அவரும் அவர் குடும்பமும் மேலும் மேலும் வளர அன்னையை பிரார்த்திக்கிறோம். ஓலப்பட்டி பாப்பா பெரியசாமி சுவாமிக்காக ரூ நூறு ரூபாய் வழங்கியுள்ளார். அவரும் அவர் குடும்பம்.
டேய் மோகன, அந்தான கூப்பிடுறேன், அந்தான கூப்பிடு. இந்தா இந்தா இந்தா, தண்ணி தண்ணி கொண்டோம், தண்ணி கொண்டோம்.
அண்ணா, இப்படி பண்ணா எப்படிண்ணா?
பெருமாள் சக்தியா சபரிநாதன் சுவாமிக்காக ரூ ஐநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார். அவரும் அவர் குடும்பமும் மேலும் மேலும் வளர ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அன்னையை பிரார்த்திக்கிறோம். ரங்கசாமி லட்சுமி தேவி சுவாமிக்காக ரூ இருநூறு வழங்கியுள்ளனர். அவர்கள்
ஆ ஆ மைக் எடுக்கலையா? எடுக்குதான்னு பாரு, இல்லைன்னா கூடாது. எடுக்கல எடுக்கல. நான் முதல்ல காட்டி தான் இருக்குது. ஹலோ, நான் முதல்ல காட்டி தான் இருக்குது. அபிஷேக பூஜை நடந்து கொண்டிருக்கிறது.
அவர்களும் அவரது குடும்பமும் மேலும் மேலும் வளர ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அன்னையை பிரார்த்திக்கின்றோம்.
ஹலோ ஹலோ, கமிட்டி தலைவருக்கு போன் எடுக்கலையா? சூடிச்சாரியா? எடுக்குதா? ஹலோ, எடுக்கும் எடுக்கும். ஹலோ, அடுத்த நாள் எடுக்கும். ஹலோ, கமிட்டி தலைவர் சேகர் எங்க இருந்தாலும் உடனடியாக பூஜை நடக்க இடங்கிறது வரணும். மாறி வரும்படி கேட்டுக்கிறேன்.
பாலக்காடு சரவணன் டிவி சுவாமிக்காக ரூ ஆயிரத்தி ஒன்று வழங்கியுள்ளனர். அவர்களும் அவர்கள் குடும்பமும் மேலும் மேலும் வளர ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அன்னையை பிரார்த்திக்கின்றோம்.
மாமா வா, அங்க உள்ள பிரசாதம் வச்சிருக்காங்களா, எடுத்துட்டு வரணுமா?
Hello hello hello.
அதனால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாரியம்மனுக்கு நன்கொடை அளிக்கும் பக்தர்கள் கோயிலின் இடதுபுறம் அமர்ந்துள்ள பக்தர்களை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பூசாரி மனைவி பச்சையம்மாள் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயில் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்.
நான் பட்டாசு மட்டும் கொஞ்சம் அப்புறமா அடிச்சுக்கலாம். பட்டாசு அடிக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு, மாடு மிரளுது. பட்டாசு அடிக்கிறவங்க ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே வெடிச்சுக்கலாம். வாங்க, பன்னெண்டு மணிக்கு மேலே ஏறிச்சேன்னு பாரு. பதினொன்று மணி மேலே சரியா இருக்கும். தேர எடுக்கும்போது பன்னெண்டு மணிக்கு மேலே இருக்கும். சொல்லக்கூடிய அம்பாள் கும்பாபிஷேகம் முதல் அலங்காரமே முதல் பத்து வகையான பொருட்களை பார்க்கணும். அதுல முதல்ல பசுமாடுடைய கண்ணு, இரண்டாவது பசுமாடுடைய பின்பாகம். பசுமாட்டையும் இரண்டு பாகம் இருக்கு. இந்த பாட்டில் பார்த்தோம்னா வலது கண்ணில் சூரியன், இடது கண்ணில் சந்திரன், இரண்டு கொம்புக்கு நடுவுல பார்வதி பரமேஸ்வரன் கைலாயத்தில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருப்பான். அதனாலதான் பாத்தீங்கன்னா பசுமாடுக்கு ரெண்டு கொம்புக்கு நடுவில் ஒரு மேடு மாதிரி இருக்கும். பசுமாடுடைய நாக்கு பார்க்கறதுல சரஸ்வதி. இந்த ரெண்டு கண் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பெருமாள் இருக்கா. பசுமாருடைய உடம்புல கன்னிமார்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் இருக்கா. நான்கு கால்கள் பார்த்தோம்னா நம்ம எல்லாம் தட்சிணாமூர்த்தி பார்த்துருப்போம். இந்த தட்சிணாமூர்த்தி கீழே ஒரு நான்கு முனிவர்கள் இருப்பா. சனங்கன், சனாதனன், சனத்குமாரன், கபிலன் அப்படின்னு நான்கு ரிஷிகள் உண்டு. அந்த நான்கு ரிஷிகள் வந்து பசுமாருடைய கால்கள் உண்டு.
எங்க மகாலட்சுமி இருக்கா அப்படின்னா பசுமாடுடைய இந்த இரண்டு பாகம் தான். நம்ம எங்க மாட்டை பார்த்து தொட்டு கும்பிட்டாலும் இந்த பின்பாகம் தான் நம்ம தொட்டு கும்பிடணும். ஏன்னா மகாலட்சுமி குடியிருக்கிற இடம் இங்கதான். அதனால இங்கிருந்து வரக்கூடிய கோமியம் சாணம் நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வரும். ஏன்னா மகாலட்சுமி இருக்கிறது. எந்த கோவிலா இருந்தாலும் கும்பாபிஷேகம் சுவாமி முதல்ல பசுமாடுடைய கண்ணை பார்க்கணும். ரெண்டாவது அதுக்கு பேர் தான் தச தரிசனம். சுவாமி முதல்ல கும்பாபிஷேகம் முதல் அலங்காரம் இது. இன்னைக்குதான் சுவாமி கங்கணம் கட்டியிருக்கோம். இன்னைக்கு கும்பாபிஷேகத்துடைய நாள். கும்பாபிஷேகம் சுவாமிக்கு முதல் அலங்காரம் இருக்கு. அந்த முதல் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லா விதமான சௌபாகியங்கள், எல்லா விதமான செல்வங்கள் நமக்கு கிடைக்கணும். இந்த கும்பாபிஷேகத்துடைய பரிபூர்ணமான பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாரும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். மகாதேவ ஸ்ரீநாதம் புரோக்ஷ்யாம் அனந்தாதீனமா தர்மாதீனமா ஞானாதனமா வைராக்கியாதனமா ஐஸ்வர்யாதனமா பத்மாதனமா பத்மபுத்தி மகாலட்சுமியாசனாதனமா மகாலட்சுமி மூர்த்ததே நம. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜரஜாமிருதம் கதாமேஸ்வரீம் தாசீ பூபசமதேவ வனிதாம் லோகே கதீபாங்குடாம் ஸ்ரீமன்மந்திரகணாகரா விபவத் பிரம்மேந்திர கங்காதராம் தாம் திரைலோக்கிய குடும்பிணிம் சரஸ்வதே வந்தே முகுந்த பிரஜாம் மகாலட்சுமி நம. கர்த்தமேன பிரஜா பூதா மகி சம்பவ கர்த்தமாம் ஸ்ருதம் வா சதமே குலே மாதரம் பத்மமாலினீம் ஆபசதசித்தானகித்ரீதவசமே கிரஹே நிசதேவி மாதர கிருஹிதம் வா சதமே குலே மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். கோஸ்வரூபிணி மகாலட்சுமி நம. மூலே நாவாக்கிய அவாஹனாதி தேனோ யோனி நமஸ்காரம் திராம் தர்ஷயித்வா ஓம் ஹ்ரீம் தனலக்ஷ்மீ நம தானியலக்ஷ்மீ நம சந்தானலக்ஷ்மீ நம சௌபாகியலக்ஷ்மீ நம வீரியலக்ஷ்மீ நம விஜயலக்ஷ்மீ நம ஆதிலக்ஷ்மீ நம கஜலக்ஷ்மீ நம அஷ்டைசர்ய சாம்ராஜ்ய மகாலட்சுமி அம்பிகாதி நம. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. சகுங்கும விலேபனாமலிகிதம் திகஸ்தூரிகாம் சமந்தாசிதேக்ஷணாம் கர்தாபபாஷாங்குஷாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.